யதார்த்தங்களின் எஜமான் என்றும் கிராமங்களின் கதாநாயகன் என்றும் போற்றப்படும் திரு தங்கர் பச்சான் கடலூர் மாவட்டத்தில் உள்ள பத்திரக்கோட்டை எனும் கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு மே ஐந்தாம் நாள் திரு பச்சான் லட்சுமி அம்மாள் தம்பதிகளுக்கு ஒன்பதாவது மகனாக தங்கராசு என்ற இயற்பெயருடன் பிறந்தார். தங்கர் பச்சானின் தந்தை பிரபலமான தெருக்கூத்து கலைஞர் என்பதால் இயற்கையாகவே இவருக்கும் நாட்டுப்புற கலைகளின் மேல் அளவு கடந்த ஆர்வம் இருந்து வந்தது. பள்ளியில் படித்து கொண்டிருக்கும் போதே பள்ளிக்கூடத்தை கட்டடித்துவிட்டு பக்கத்து தோட்டத்தில் இருக்கும் மாங்காய்களையும் முந்திரிகளையும் திருடி பறித்து கொண்டு அதை நகரத்தில் உள்ள கடைகளில் விற்று அந்த பணத்தில் எம்ஜிஆர் படங்களை தீவிரமாக பார்த்து வந்துள்ளார். ஏழு வயது சிறுவனாக இருக்கும்போது சினிமா தியேட்டரே கதி என்று கிடந்த இவர் எம்ஜிஆரின் தீவிர ரசிகராகவும் மாறிப்போனார். பள்ளி படிப்பை தன் சொந்த ஊரிலேயே படித்த இவர் தன் கல்லூரி படிப்பை கந்தசாமி நாயுடு கல்லூரியில் பிஏ வரலாறு பிரிவில் படித்து பட்டமும் பெற்றார். என்னதான் பிஏ வரலாறு படித்தாலும் இவரின் ஆர்வம் முழுவதும் கலைகளின் மேல் இருந்ததால் சென்னையில் உள்ள திரைப்படக் கல்லூரியில் ஒளிப்பதிவு துறையில் சேர்ந்து முறையாக கல்வி பயின்றார். அந்த திரைப்படக் கல்லூரியில் நடிகர் ரகுவரன் இவருடன் சக மாணவராகவும் நடிகர் நாசர் இவருக்கு ஜூனியராகவும் படித்து வந்தனர் என்பது சுவாரஸ்யமான ஒரு உண்மை. பிரபல எழுத்தாளரான கீரா என்று அழைக்கப்படும் கி ராஜநாராயணனின் எழுத்துக்களால் ஈர்க்கப்பட்டு அவரின் தீவிர ரசிகராக மாறியதோடு தானும் எழுத வேண்டும் என்ற ஆர்வமும் இவருக்குள் எழ ஆரம்பித்தது. கீராவின் ஈர்ப்பால் வெள்ளை மாடு என்கிற சிறுகதை தொகுப்பு ஒன்றை சிறப்பாக எழுதிய இவருக்கு ஏராளமான விருதுகளும் கிடைத்தது. அந்த சமயத்தில்தான் இவருடைய வாழ்க்கையில் விதி விளையாட ஆரம்பித்தது. திரு தங்கர் பச்சானின் தந்தை உடல் நலம் பாதிக்கப்பட்டு உயிரிழந்தார். தன் அப்பாவின் இறப்பை தாங்க முடியாத இவர் அவரின் நீண்ட முடியை கத்தரிக்கோலால் வெட்டி அவரின் நினைவாக இன்றும் பாதுகாத்து வருகிறார். அப்பாவின் இறப்பிற்கு பிறகு தங்கராசு என்று இருந்த இவரின் பெயருடன் தன் அப்பாவின் பெயரான பச்சான் என்பதை இணைத்து தங்கர் பச்சான் என மாற்றிக்கொண்டார். தன் அப்பா இறந்த அன்றிரவு தன் அப்பாவை நினைத்து எழுதியதுதான் ஒன்பது ரூபாய் நோட்டு என்கிற சிறுகதை என்பது ஆச்சரியமான ஒரு தகவல் என்றே சொல்லலாம். தன் அப்பாவின் இறப்பு பற்றி தங்கர் பச்சான் சொல்லும்போது, என் அப்பா உன்னிடம் இருக்கும் அனைத்தையும் கொடுத்து விடு என்று வாழ்க்கை முழுக்க சொல்லிக்கொண்டே இருப்பார். எங்க அப்பா இறந்தப்போ சுடுகாட்டுல அடக்கம் பண்ண போயிருந்தேன். அப்ப ஒரு முறை அப்பாவுடைய முகத்தை கடைசியா பார்த்துக்கோங்கன்னு வெட்டியான் சொன்னார். ஏன்னா இதுக்கு அப்புறம் அப்பாவுடைய முகத்தை நம்ம பார்க்க போறதில்ல.
எங்க அப்பா தெருக்கூத்துக்காரர், நிறைய முடியோட தான் எப்பவும் இருப்பார். அப்பாவோட ஞாபகமா அவருடைய முடி நம்மக்கிட்ட இருக்கட்டும்னு கத்திரிக்கோல் வாங்கி ஒரு கட்டு முடியை வெட்டி அப்பா நினைவா வச்சுக்கிட்டேன். நம்ம எவ்வளவு பெரிய ஆளானாலும் கடைசியா இந்த சுடுகாட்டுக்கு தான் வரப்போறோம். அப்பாவுடைய தலை கால் இருக்கிற இடத்துல தான் என்னோட தலையும் காலும் வரப்போகுதுன்னு தோணுச்சு. இதுதான் வாழ்க்கையோட எண்டு. அன்னைக்கு இரவு உட்கார்ந்து ஒரு குறிப்பு எழுதினேன். அதுதான் ஒன்பது ரூபாய் நோட்டு என்கிற நாவல் என்றார். திரைப்படக் கல்லூரியிலிருந்து சிறந்த ஒளிப்பதிவாளராக வெளிவந்த இவரின் திறமையை அறிந்த திரு செய்யாறு ரவி என்பவர் தனது மலைச்சாரல் என்ற படத்தில் ஒளிப்பதிவாளராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டில் அறிமுகம் செய்து வைத்தார். திரு தங்கர் பச்சான் தன் பெற்றோர்களின் விருப்பப்படி தன் சொந்த அக்கா மகளையே திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிகளுக்கு இரண்டு மகன்கள் உள்ளனர். வயது மூப்பின் காரணமாக தங்கர் பச்சானின் தாயார் காலமானார். அப்போது தன் தாயார் பற்றி சொல்லும்போது, பதினான்கு வயதில் தாலி கட்டி கொண்டு பத்து பிள்ளைகளை பெற்று வளர்த்து அவர்களை கரை சேர்த்து இறுதி வரை எந்த ஒரு மருந்து மாத்திரைகளையும் உட்கொள்ளாமல் மருத்துவரிடமே செல்லாமல் தொண்ணூத்தி ஓரு வயது வரை தனி அடையாளத்துடன் வாழ்ந்து மறைந்தவர் என் அம்மா லட்சுமி அம்மாள் என்றார். அதேபோல் தன் மனைவி பற்றி சொல்லும்போது, அம்மாவுக்கு பிறகு என் மனைவிதான் என்னை வழிநடத்தி வருகிறார். அம்மாவை இழந்த குறை தெரியவில்லை. அந்த இடத்தை மனைவிக்குரிய அன்பால் அவர் நிரப்பிக் கொண்டிருக்கிறார். குடும்ப விஷயங்கள் மட்டுமல்லாமல் என் படங்கள் தொடர்பான அனைத்து விஷயங்களையும் முன்கூட்டியே யோசித்து இதை இப்படி செய்யுங்க மாமா என்று அவர் என்னை அன்பாக வழி நடத்துவது எனக்கு மிகவும் வியப்பாக இருக்கும். நான் கதை எழுதுவேன், படம் எடுப்பேன், வேறு எதுவும் தெரியாது. ஆனால் என் மனைவிக்கு எல்லாம் தெரியும். என்னுடைய படங்களில் அவருடைய கருத்து பங்களிப்பும் இருக்கிறது. அவருடைய கருத்தை என்னுடைய படங்களை பார்க்கிற பெண்களின் எண்ணமாகத்தான் எடுத்துக்கொள்வேன் என்றார். நாற்பதுக்கும் மேற்பட்ட படங்களில் ஒளிப்பதிவாளராக பணியாற்றிய இவர் தன் கிராமத்து வாழ்க்கையை தன் பாணியில் சொல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டு இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு azhagi என்கிற அற்புதமான காவியத்தை இயக்கி இயக்குனராக மாறினார். azhagi உருவான விதம் பற்றி தங்கர்பச்சான் சொல்லும்போது, azhagi கதையை சொன்னபோது அந்த கதையை கேட்டுட்டு அதை படமா எடுக்க எந்த தயாரிப்பாளரும் முதல்ல முன் வரல. அப்போது என்னோட நண்பன் உதயகுமார் படத்தை தயாரிக்க முன் வந்தார். தங்கர், நீங்க படம் எடுத்தா நான் நிச்சயம் தயாரிப்பேன்னு முன்னாடியே அவர் சொல்லியிருந்தார். வாழ்க்கையில் எல்லாத்தையும் வெறுத்து போன ஒரு முகம் ஒன்று வேணும். சோகத்தை முகத்துல தாங்கி இருக்கக்கூடிய ஒருத்தரின் முகம் என்னோட சண்முகம் கேரக்டருக்கு தேவைப்பட்டுச்சு. அப்படி ஒரு முகம் எந்த நடிகருக்கும் சரியா பொருந்தல. ஏன்னா எல்லாருடைய முகத்திலையும் சினிமாத்தனம் தெரிஞ்சுது. அப்போது பார்த்திபனோட போட்டோ ஒன்று என் கண்ணுல பட்டுச்சு. அதுல இருந்து தான் சண்முகத்தை கண்டுபிடிச்சேன். பார்த்திபன் முகம் சண்முகம் கேரக்டருக்கு சரியா இருக்கும்னு அப்போ தோணுச்சு.
சொன்னதை மட்டும் கேட்டுட்டு நடிச்சு கொடுத்தார் பார்த்திபன். எவ்வளோ பெரிய நடிகர் அவர், கொஞ்சம் கூட பந்தா இல்லாம கதையை கேட்டுட்டு உடனே ஓகே சொன்னார். அடுத்து தனலட்சுமி கேரக்டருக்கு ஆர்டிஸ்ட் கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏன்னா ஒரு நடிகையோட முகம் இந்த தனலட்சுமி கேரக்டருக்கு இருக்கவே கூடாதுன்னு தெளிவா இருந்தேன். கிராமத்துல இருந்து வந்த தனலட்சுமியாவே இருக்கணும்னு நினைச்சேன். டெல்லிக்கு காதல் கோட்டை படம் ஒளிப்பதிவுக்கு போயிருந்தேன். ஒளிப்பதிவு பண்ணிட்டு இருந்தப்ப பிளாஸ்டிக்கு எதிராக ஒரு ஊர்வலம் போச்சு. அந்த ஊர்வலத்துல ஒரு பெண் புதுமை பெண் மாதிரி புடவை கட்டிக்கிட்டு முழக்கமிட்டுக்கிட்டு அனைவரையும் முன் நடத்தி போய்கிட்டு இருந்தாங்க. அவங்க தான் நந்திதா தாஸ். பார்த்த உடனேயே தனலட்சுமி கிடைச்சிட்டான்னு தோணுச்சு. அப்போ காதல் கோட்டை படத்தின் ஆர்ட் டைரக்டர் கிருஷ்ணமூர்த்தி பக்கத்துல இருந்தார். azhagi படத்தோட கதை இவருக்கும் தெரியும். கையெழுத்து வடிவத்துல azhagi வெறும் ஸ்கிரிப்டா இருந்த போதே அதை படிச்சுட்டு தங்கர் இந்த படத்தை எடுங்க, ரொம்ப நல்லா வரும்னு முதல்ல சொன்னவர் இந்த கிருஷ்ணமூர்த்தி தான். நந்திதா தாஸை பார்த்த உடனேயே கிருஷ்ணமூர்த்திக்கும் சரின்னு பட்டுச்சு. அப்புறம் நந்திதா தாஸ் பற்றி விசாரிக்க ஆரம்பிச்சேன். சித்தன் தாஸ் குப்தாவோட பொண்ணு தான் இந்த நந்திதா தாஸ்ன்னு தெரிய வந்துச்சு. கிருஷ்ணமூர்த்தியும் சித்தன் தாஸும் நெருங்கிய நண்பர்கள். உடனே நந்திதா தாஸ் வீட்டுக்கு போய் பேசணும். முதல் சந்திப்பிலேயே ரொம்ப தைரியமா பேசினாங்க. நந்திதா தாஸ் நடிச்சாதான் azhagi படமே எடுப்பேன்னு தெளிவா இருந்தேன். தயாரிப்பாளர் உதயகுமார் கிட்ட சொன்னப்ப நந்திதாவோட அப்பா ஒடிசா, அம்மா குஜராத்தி, இவங்க எப்படி நம்ம ஊர் தனலட்சுமி கேரக்டருக்கு சரியா வருவாங்கன்னு சந்தேகப்பட்டார். ஏன்னா நந்திதா தாஸை அவர் அப்ப நேர்ல பார்க்கல. படம் பிரிவியூ பார்த்துட்டு அதை வெளியிட யாரும் முன் வரல. ரொம்ப வேதனையை அனுபவிச்சேன். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படம் வெளியாச்சு. ரிலீஸ் ஆகி பதிமூன்று நாளுக்கு பிறகு தான் படம் ஓடவே ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் நிறைய பேர் பாராட்டினாங்க. படத்துல நான் வச்சிருந்த கிளைமேக்ஸ் காட்சி பலருக்கும் பிடிக்கல. பாசிட்டிவான கிளைமேக்ஸை எதிர்பார்த்தாங்க. இளையராஜா சார் கூட, டேய் நான் ரெண்டு லட்சம் தர்றேன், நந்திதா தாஸை வர வச்சு கிளைமேக்ஸ் வேற எடு அப்படின்னாரு. நான் பிடிவாதமா முடியாதுன்னு சொல்லிட்டேன். தனம் எங்கே போனான்னு ஆடியன்ஸ் சாய்ஸுக்கே விட்டுட்டேன். இதுதான் சரின்னு பட்டுச்சு. இந்தியில azhagi படத்தை ரீமேக் பண்ண சொல்லி கேட்டாங்க. நந்திதா தாஸ் கேரக்டர்ல ஐஸ்வர்யா ராய் நடிக்க இருந்தாங்க. ஆனா நான் ஒத்துக்கல. ஏன்னா நகல் எடுக்க முடியாத படைப்பு azhagi. பெரிய தொகையை சம்பளமா தர்றேன்னு சொல்லியும் வேண்டாம்னு சொல்லிட்டேன். மொழி தெரியாத இடத்துல பணம் தர்றாங்கன்னு எடுக்க முடியாதில்ல. ஐஸ்வர்யா ராயே நடிச்சிருந்தாலும் படம் இந்த அளவுக்கு நின்று இருக்காது என்றார். ஒன்பது ரூபாய் நோட்டு, அம்மாவின் கைபேசி, வெள்ளை மாடு, குடிமுந்திரி, இசைக்காத இசைத்தட்டு, சொல்ல தோணுது போன்ற நூல்களை எழுதி எழுத்தாளராக பத்துக்கும் மேற்பட்ட விருதுகளை வென்ற இவர் azhagi, சொல்ல மறந்த கதை, தென்றல், சிதம்பரத்தில் ஒரு அப்பாசாமி, பள்ளிக்கூடம், ஒன்பது ரூபாய் நோட்டு, அம்மாவின் கைபேசி போன்ற படங்களை இயக்கி சிறந்த இயக்குனருக்கான தமிழ்நாடு அரசு விருது, கலைமாமணி விருது போன்ற ஏராளமான விருதுகளையும் வென்றுள்ளார். தங்கர் பச்சானின் நூல்களை ஆராய்ச்சி செய்து இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் முனைவர் பட்டங்களை பெற்றுள்ளனர். இவரது நூல்கள் பல்வேறு பல்கலைக்கழகங்களிலும் கல்லூரிகளிலும் பாட நூல்களாக உள்ளனர். நடிகர், இயக்குனர், எழுத்தாளர், ஒளிப்பதிவாளர் என பன்முகம் கொண்ட இவர் மேலும் பல வெற்றிகள் பெற வேண்டும் என மனதார வாழ்த்துவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.